ஹாய் ஹாய் சொந்தங்களே, ஒரு வழியா நான் எங்கே இருக்கேன் தெரியுமா? வாடா காசிமணி, காசிமேடு மணி வாடா, நேரம் வான்னு சொன்னேன்லடா, நான் வந்துட்டேன். சரியா? நீ எங்கே இருந்தாலும் வா, என் வீடியோ பார்த்துட்டு. சரியா? ஒரு அம்மா தோசை விற்கிது, அந்த அம்மாட்ட சாப்பிட்டுட்டு உள்ளே போகலாம். சரிங்களா? அம்மாடியோ அப்பா, இதே வந்துட்டேப்பா. நம்ம வேலை என்ன வேலை? அழுது நம்ம அழுதுகிட்டே இருந்தாலும் உழுதுகிட்டே இருன்னு சொல்லுவோம்ல, எப்படி சொல்லுவேன்? அழுதுகிட்டே இருந்தாலும் உழுதுகிட்டே இருக்கணும். அப்படின்னா என்ன தெரியுமா? நமக்கு என்ன வலி இருந்தாலும் வேதனை இருந்தாலும் நடந்துக்கிட்டே இருக்கணும். நம்ம வேலையை விடாமல் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அதுக்கு பேர் தான் அழுதுகிட்டே இருந்தால் உழுதுகிட்டே இருங்கன்னு அர்த்தம். சரியா? நான் வந்துட்டேன் ஒரு வழியாக காசிமேடு வந்துட்டேன். காசிமேடு வந்துட்டு அப்படியே முன்னாடி பார்த்தா பிரியாணி பக்கம் பிரிஞ்சு பிரிஞ்சு கம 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 கன்னு கணக்கு வச்சுக்கிட்டு இருந்தாங்க. எனக்கு வீடியோ எடுக்க பயமாக இருந்துச்சு, நான் எடுக்கலை. உள்ளே நுழையும் போதே விற்கிறாங்க. அப்படியே எனக்கு இட்லி தோசை தானே பிடிக்கும். அப்படியே வந்தேன். ஒரு அம்மா இருந்தா இட்லி சுட்டுக்கிட்டு இருக்காங்க, தோசை. சரி ஒரு தோசையை வாங்கி சாப்பிட்டு அப்படியே உள்ளே போய் கருவாடு எப்படி விற்கிது, என்ன மாதிரி விற்கிது, மக்கள் அது விரும்புவாங்களா, சென்னை கருவாடு, சென்னை காசிமேடு கருவாடு வாங்கலான்னு வந்துட்டேன். சரியா? அப்படியே போய் என்ன விலை ஏது விலைன்னு பார்த்துட்டு இன்னும் பாருங்கள், என் மு முகமெல்லாம் இன்னும் டயர்டெலாம் தான் இருக்கேன். இன்னும் ப்ரெஸ் கொஞ்சம் இதாக ஆகலை, ரிலீஃப் ஆகலை. எனக்கே தெரியுது டயர்டாக தான் இருக்கேன். இருந்தாலும் நம்ம வேலையை நம்ம செய்யணும்ல. யூடியூப் சார் வந்து நம்மளுடைய வேலையை பார்த்துக்கிட்டே இருப்பார். எங்கே வளர்மதி ஆயாவை காணோம், எங்கே போயிட்டா அவள் இல்லாமல் யூடியூப்பே அமைதியாயிருச்சே, ஐயோ அவளை காண வேண்டி எங்கள் யூடியூப் மாமா தேடுவார். அதனால தான் சரின்ட்டு காலையிலே எந்திரிச்சிட்டேன். ஆறு மணிக்கே எந்திரிச்சு நல்லா குளிச்சுட்டு ஒரு பட்டையை போட்டு சாமியை கும்பிட்டுட்டு த என்ன சாப்பிட்டேன் வீட்டில்? தண்ணி மட்டும் குடித்தேன். குடிச்சிட்டு வெளியே ப்ரெட்டு வந்து இப்போ சாப்பிட்டல. நான் இங்கே வந்து மணலி பஸ் ஸ்டாண்டில் வந்து கா பன்னு சாப்பிட்டேன், ப்ரெட்டு. இந்த இப்போ இந்த அம்மா ஒரு அம்மா தோசை விற்கிது. ஒரு தோசையை வாங்கி சாப்பிட்டு அப்படியே போய் கருவாட்டு விலை என்னான்னு கேட்டுட்டு எனக்கு பிடிச்சா இப்போயே கூட வாங்கி பார்சல் பண்ணி வீட்டில் வச்சுக்கிருவேன். வச்சுட்டு நான் என்றைக்கு வரணும் அன்றைக்கி கொண்டுட்டு வரணும் வீட்டுக்கு. சரிங்களா? அது யூடியூப்பில் போடுறாங்களே கருவாடு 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 கருவாடு, எல்லா கருவாடும் கிடைக்கும், எல்லா கருவாடும் கிடைக்கும். அதை நம்பித்தான் நான் வந்திருக்கேன் கருவாடு வாங்க போகிறேன் கருவாடு வாங்குறதுக்கு. ஆனால் இங்கே காசிமேடில் நம்ம நம்ம கமாண்டு போடுவான் ஒருத்தன், வ வக்கீல் மணின்ட்டு.
மீனா மீனா வக்கீல் மணியை தேடி வந்திருக்கேன்டி. அவன் எங்கே இருக்கான் ஏது இருக்கான்னு எனக்கு தெரியாது. ஆ சரியா? ஆனால் ஃபோன் நம்பர் இருக்கு என்கிட்ட, என்ன பேர் எழுதுனேன்னு தெரியல. சரியா? நான் சாப்பிட்டுக்கிறேன். அந்த கடையை காமிக்கவா உங்களுக்கு? கடையை பாருங்கள், அந்த அம்மா நல்லா சுத்தமாக இருக்கும். அதனால தான் உட்காந்துட்டே சாப்பிடுவோம் அப்படின்னு. நான் நல்லா சுத்தமாக ஈகி வைக்காமல் நல்லா நீட்டாக உட்காந்துருக்கேனே மாதிரி. சரி ஆகிட்ட ஒரு தோசையை சாப்பிட்டு அப்படின்னு நடப்போம். ம் பாருங்கள், இங்கே பாருங்களேன், காசிமேடில் இந்த பாப்பாவும் தம்பியும் எல்லாருக்கும் பிஸ்கட்டு கலர் வாங்கி கொடுக்குறாங்கப்பா. எனக்கும் நானும் சாப்பிட்டேன்ப்பா. நான் லக்கி சரிங்களா? அவங்க கையால் அன்றைக்கி ஜூஸ் வாங்கி குடிச்சிருக்கேன். சரி போயிட்டு வாங்க. ஆ இங்கே பாருங்க, சென்னா குனியை பாருங்கள், எவ்வளோ சுத்தமாக நல்லா அழகாக மேட் போட்டு எவ்வளோ அழகாக காய போட்டிருக்காங்கண்டு. ஆ மண் இருக்குது மண் இருக்குன்னு கேட்குறீங்க. எவ்வளோ கஷ்டப்பட்டு எப்படி மண்ணே இல்லாமல் மேட் போட்டு காய வைக்கிறாங்க. உங்களுக்கெல்லாம் நல்லா சுத்தமாக வாங்கிட்டு வரேன் நான். இதை பாருங்கள் எப்படிலாம் இருக்குன்னு. இதாப்பா சென்னாக்கோணி, இதுதான் சென்னாக்கோணி. சென்னாக்கோணினா என்ன என்னன்னு கேட்டிங்கல்ல, இதான் சென்னாக்கோணி. சரியா? காசிமேடை பாருங்கள், எவ்வளோ கப்பல் நிற்குது. எப்படி ஆரோக்கிய அன்னை மரியே வாழ்க. என்னப்பா கடலும் இது பக்கம் பக்கமாக இருக்குது, அதிசய கடல் மாதிரி இருக்குது. இதில் தான்ப்பா மீன் அப்பைக்கப்ப பிடிச்சி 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 கொண்டு வந்துடுறாங்க. ரொம்ப பக்கம் பக்கமாக இருக்குது. எவ்வளோ போட்டு நிற்கிது, நிறையா நிற்கிதே. இங்கே நிறைய பிஸ்கட் போட்டால் சாப்பிட மாட்டேதுங்க நாயெல்லாம். பிஸ்கட் போட்டால் சாப்பிட மாட்டேது. இவ்வளோதான்ப்பா, நாங்கள்லாம் உள்ளே போக முடியலைப்பா. சரிங்களா? கருவாட்டை பார்த்துட்டு அப்படியே போவோம். சென்னாக்குனி சென்னாக்குனி என்னது என்னதுன்னு கேட்டிங்கல்ல, இதுதான் சென்னாக்கோணி. சரிங்களா? நல்லா மேட் போட்டு அழகாக காய போட்டுக்கிறாங்க, பார்த்துக்கோங்க. இது உங்களுக்காகத்தான் எவ்வளோ சுத்தமாக காய போட்டிருக்காங்க பாருங்கள். வாங்கி சாப்பிட்டு பயன்பெறுங்கள் அனைவரும். எல்லாமே மேட்டு போட்டு தான் கழுவி காய போடுவாங்க. எல்லாம் உடம்புக்கு நல்ல.